குருவே சரணம், குருவே சரணம். அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ் சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் கிரகங்கள் பற்றி பார்க்க போகிறோம். முந்தைய பதிவில் நாம் காலச்சக்கரத்தில் நட்சத்திரம், பாதம் ஆகியவற்றின் அமைப்பு பற்றி பார்த்தோம். அந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அப்போதுதான் காலச்சக்கரத்தில் நட்சத்திரம், பாதம் எவ்வாறு அமைந்துள்ளது என அறிந்து கொள்ள முடியும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒன்று கிரகங்கள். இந்த கிரகங்கள் தான் காலச்சக்கரத்தில் உள்ள நட்சத்திரங்களின் மீது பயணிக்கின்றன. இவ்வாறு பயணிக்கும் கிரகங்கள் இருக்கும் இடத்திற்கு ஏற்றவாறு பலன்கள் உருவாகின்றன என்பது ஜோதிடத்தின் அடிப்படையில் ஒன்று. இதில் லக்னம், ராசி அமைப்பும் அடங்கும். சரி, இப்போது கிரகங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். வேத ஜோதிடத்தில் ஒன்பது கிரகங்கள் உள்ளன. அவற்றில் ஏழு கிரகங்கள் என்றும் இரண்டு நிழல் கிரகங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. அவை சூரியன், சந்திரன், குரு, சுக்கிரன், செவ்வாய், சனி, புதன். இவை கிரகங்கள் ஆகும். ராகு, கேது என்பன நிழல் கிரகங்கள் ஆகும். ஜோதிடத்தில் சூரியனும் கிரகமாகவே கருதப்படுகிறது. இதில் ஒரு சந்தேகம், சூரியன் நிலையாகத்தானே உள்ளது, அது எப்படி சுழலும் என்று. நாம் பூமியில் உள்ளோம். சூரியனிலிருந்து பார்த்தால் பூமி சூரியனை சுற்றுவது தெரியும். ஆனால் நாம் பூமியில் உள்ளதால் பூமியிலிருந்து சூரியனை பார்க்க வேண்டும். அப்போது சூரியன் பூமியை சுற்றுவது போல் தெரியும். ஏனென்றால் பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றுகிறது. இது சற்று குழப்பமாகத்தான் இருக்கும். நான் சொன்னதை சற்று கற்பனை செய்து பாருங்கள். இல்லையென்றால் வானத்தை பாருங்கள், அப்போது கொஞ்சம் புரியும். ஏனென்றால் நாம் நிலையாக பூமியில் உள்ளோம். சூரியன்தான் கிழக்கே தோன்றி நகர்ந்து நகர்ந்து மேற்கே மறைவது போல் தெரிகிறது. இது போன்ற சில காரணங்களால் தான் நம் முன்னோர்கள் சூரியனை ஒரு கிரகமாகவே கருதுகிறார்கள்.
கிரகங்களில் முதன்மையான கிரகம் சூரியன். ஏனென்றால் இதுதான் இயற்கையாகவே ஒளிரும் தன்மையை கொண்டுள்ளது. மற்ற கிரகங்கள் சூரியனிடம் இருந்து ஒளியை வாங்கி பின் அதை தன் ஒளியாக பிரதிபலிக்கின்றன. குரு இந்த கிரகம் தான் கிரகங்களில் மிக பெரியது. இது ஒரு இயற்கை சுப கிரகம் என ஜோதிடத்தில் கருதப்படுகிறது. நிழல் கிரகங்கள், அதாவது சூரியனை பூமி சுற்றுகிறது, பூமியை சந்திரன் சுற்றுகிறது. இவ்வாறு ஒன்றை ஒன்று சுற்றி வருகின்றன. இந்த இயக்கத்தால் ஏற்படும் இரு வேறு முனைகள்தான் இந்த நிழல் கிரகங்கள். அதாவது சூரியன், சந்திரன், பூமி இவற்றிற்கு நடுவே ஏற்படும் இரு முனைகள், இரு நிழல்கள் தான் இந்த நிழல் கிரகங்கள். கிரகங்களை பற்றி முழுமையாக ஒரே பதிவில் பார்க்க முடியாது. ஏனென்றால் கிரகங்களில் அவ்வளவு விஷயங்கள் உள்ளன. கிரகங்களின் காரகத்துவம், அதில் உயிர்காரகத்துவம், ஜனக்காரகத்துவம், கிரகங்களின் வீடுகள், கிரகங்களின் உச்ச நீச வீடுகள், கிரகங்களின் நட்பு பகை வீடுகள், கிரகங்களின் கால அளவுகள், கிரகங்களில் சுபகிரகம் அசுப கிரகங்கள், கிரகங்களின் பார்வைகள் என பல உள்ளன. அவற்றை நாம் படிப்படியாக அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.